வணக்கம். வாங்க, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் வந்து மாவு ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அந்த மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி சேர்த்துட்டு நல்லா கழுவி அதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை ஒரு துணியில் போட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி எடுக்கக்குள்ள அரிசி வந்து கையில் ஒட்டணும். அப்படி ஒட்டுனா தான் அரிசி வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கணும் அரிசி. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை மாவு வந்து வேக கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் அரிசி. இது மாதிரி தான் இருக்கணும், இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். அரிசி கையில் எடுத்திங்கன்னா கையில் ஒட்டணும். அது பாருங்கள், கையில் ஒட்டியிருக்கா. இந்த பதத்தில் அதை மாவாக அரைச்சி அதை சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். ரெடி பண்ண மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சுக்கோங்க. இதேமாரி செய்யக்குள்ள கடை மாவு மாதிரியே இருக்கும், உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. நீங்கள் எப்போ வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாவை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அவிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் அவிச்சு எடுத்த மாவை இப்போ நீங்கள் அதை எப்படி பதம் பார்க்கணுன்னா, இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரோல் ஆகுது பாருங்கள், இதுதான் பதம். இந்த பதத்தில் மாவை வந்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மறுபடியும் ஒரு இடம் மிக்சியில் அரைச்சி வெயிலில் காய வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது நீங்கள் எப்போ வேணுமோ எடுத்து செய்யலாம். அது ஒரு மூணு மாதத்துக்கு இந்த மாவு வீணாகவே போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். நான் ரெடி பண்ணி பாட்டிலில் வச்சுருக்க மாவு பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கும் மாவு. நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க, அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வந்து சூடாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் மாவை. கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எள்ளு கொழுக்கட்டையும் தேங்காய் பூர்ண கொழுக்கட்டையும் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் தேங்காய் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன், எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைக்க வேணாம், ஒரு சும்மா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அரைச்சிங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இந்த பதத்தில் தான் அரைச்சிக்கணும். அடுத்து நம்ம தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் தேங்காய், நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த நாட்டு சக்கரை நம்ம ஹீட் பண்ணோன்னா ரொம்ப தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால் நான் இப்படி தான் செய்வேன் எப்பயும். நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பார்க்கக்குள்ளேயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த அச்சில் எண்ணெய் தடவிட்டு மாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யக்குள்ள. இப்போ பூரணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக வரும் கொழுக்கட்டை. நீங்கள் சாப்பிடக்குள்ளேயும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற மாவை விட இது நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு இருக்கும் மாவு. நீங்கள் இந்த மாவு ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இதே மாவு புட்டுக்கும் நீங்கள் ரெடி சாப்பிட்லாம், ரெடி பண்ணி நல்லாயிருக்கும். நான் அடுத்தடுத்து இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து இலையில இதை எப்படி தட்டுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இலையில தட்டுறதுக்கு இந்த மாவு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். மாவு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாவு நீங்கள் ரெடி பண்ணி மட்டும் ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மாவோட கன்சிஸ்டன்சி. இப்போ நான் இதுக்கு வந்து தேங்காய் பூரணம் வச்சு ரெடி பண்ணுறேன். இதில் நான் அப்படியே தான் வச்சு அவிக்க போகிறேன். ஏன்னா வந்து அந்த இலையோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே தான் ரெடி பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்த பேட்சும் நான் ரெடி பண்ணிட்டேன். அந்த இலையில தட்டக்குள்ளே அந்த வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் இலை அடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான கொழுக்கட்டை. எங்கள் பாப்பா தான் இதை வந்து இது பண்ணா. அங்கே பாருங்கள், குட்டீஸ் தான் அதை எடுத்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இந்த எள்ளு பூர்ணம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.